கோபி இனிமேல் நம்ம கிட்ட சேர மாட்டாரு, இனிமேல் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க ராதிகா. ஸோ வீடு காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அம்மா இவ்வளோ சொல்கிறாங்க, வேணாம் கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம்ல அப்படின்னோடனே, நான் இவ்வளோ நாள் தாம்மா பொறுமையாக இருக்கிறது, இனிமேல் அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து ஏன் தான் உனக்கு மட்டும் இப்படி வாழ்க்கை அமைஞ்சதோ தெரியல, மொதல் வந்து ஃபஸ்ட்டு புருஷன் குடிச்சு இந்த மாதிரி உன்னோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டான், இப்போ இவரும் வந்து இப்படி பண்ணுறாரு, ஏன் தான் உனக்கு இப்படி இருக்கோ தெரியல, உன்னோட லைஃப் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ பாக்யாக்கு நியூஸ் போகுது, ராதிகா வீடு காலி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்யா ஒரு பக்கம் போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி வீடு காலி பண்ண போகிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், நீங்கள் யோசிச்சு தான் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்கீங்களா ராதிகா அப்படின்னு கேட்கும்போது, நான் யோசிச்சு முடிவெடுக்கிறது எல்லாமே தப்பாக தானே போகுது, ஸோ வந்து நான் காலி பண்ணலான் தான் இருக்கேன், இனிமேல் அவர் இங்கே வரமாட்டார், எனக்கு நம்பிக்கையே கிடையாது, அன்னைக்கு கூட பொண்ணோட பர்த்டே வருது வாங்கன்னு சொல்லி மையோட பர்த்டே கூப்பிட்டேன், வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடினாங்கல்ல இனியா, ஸோ அதில் வந்து இனியா ஜெயிச்சிடுறாங்க. ஸோ வந்து ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு பக்கம் வந்து பாக்யா, இன்னொரு பக்கம் வந்து கோபி நிற்கிறாங்க. ஸோ அப்போ ரொம்பவே ஃப்ராங்காக பேசுகிறாங்க இனியா. எனக்கு வந்து ஒரு இவ்வளோ நாளாக வந்து என்னோட அம்மா ஒரு பக்கமும் அப்பா ஒரு பக்கமும் இருந்தாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பாத்தியா கூத்து அப்படின்னு இதெல்லாம் டிவியில் பார்த்துட்டு இருக்காங்க ராதிகாவோட அம்மா. ராதிகாட்டை ஏற்றி விடுறாங்க. ஸோ வந்து ராதிகாட்டை ஏற்றி விட்டோன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி இப்போ போய் நம்ம பிடிச்சி நல்லா கழட்டி விடலாம் கோபி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க அந்த இடத்துக்கே. அப்போ கோபி நல்லா திட்டுறாங்க. சரி நாளைக்கு வந்து இந்த மாதிரி மயுவோட பேரண்ட்ஸ் மீட் இருக்குது, அதில் ஃபர்ஸ்ட் மார்க் வந்திருக்கா அப்படின்னு ஒரு செலிப்ரேஷன் இருக்குது சின்னதாக, வாங்க போகலாம் அப்படின்னு உடனே என்னால் வர முடியாது அப்படின்னு பயங்கரமாக பிடிச்சி கத்தி விடுறாங்க. ஸோ ஒன்று சேரலான்னு பிளான் பண்ணிட்டீங்களா அப்படின்னு பாக்யா ஒரு பக்கம் கத்துறாங்க ராதிகா. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, எல்லாம் ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த சீரியல் முடிஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.